சென்னையில் மொபைல் போன்கள், ஆவணங்கள் அடங்கிய பையை தொலைத்த முதியவரிடம் தூய்மை பணியாளர் ஒப்படைத்தார். சென்னை ஜாபர்கான்பேட்டையைச் சேர்ந்தவர் விஜய் என்ற தூய்மை பணியாளர் திருவான்மியூர் கலாஷேத்ரா காலனியில் குப்பை சேகரித்துக் கொண்டிருந்த போது சாலையில் கிடந்த ஒரு பையை கண்டெடுத்தார். அதில் இரண்டு மொபைல் போன்கள், ஒரு ஏடிஎம் கார்டு மற்றும் சில ஆவணங்கள் இருந்தன. அந்த மொபைல் போனில் கடைசியாக அழைக்கப்பட்டிருந்த எண்ணை தொடர்பு கொண்டு பை குறித்து தெரிவித்தார். சில நிமிடங்களில் அடையாறு பத்மநாபன் நகரைச் சேர்ந்த ரமணி என்ற எழுபத்தெட்டு வயது முதியவர் சம்பவ இடத்துக்கு சென்றார். அவரது உடைமைகள் தான் என தெரிந்த பின் மேல் அதிகாரிகளின் முன்னிலையில் விஜய் அதன் உரிமையாளர் ரமணியிடம் ஒப்படைத்தார். இது எனது அறுபது வருட உழைப்பாகும் என தூய்மை பணியாளருக்கு முதியவர் ரமணி நன்றி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.